சிறகடிக்க ஆசை சீரியல் நெக்கான எபிசோடில் சிந்தாமணி வந்து விஜயா கிட்ட சொல்லுவாங்க, அந்த கிறிஷ் பையனுக்கு வந்து அவங்க அம்மாவோட ஆவி புகுந்துருக்கும் அப்படின்னு சொல்லி அதை இதையும் சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ரோஹிணி வந்து அப்படிலாம் இருக்காதுன்னு எவ்வளவோ சொல்லுவாங்க. அப்படி தான் இருக்கும், உங்கள் வீட்டில் பேய் இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்காட்டிகிட்டு இருப்பாங்க. ரோஹிணிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நேராக வித்யா கிட்ட வந்து புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. மீனாவும் அங்கே வருவாங்க. நீ கிறிஷை வந்து என்ன சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இப்போ என்ன நடக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, இல்லை கிறிஷ்க்கு வந்து அவங்க அம்மாவோட ஆவி புகுந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க அத்தை அப்படின்னு சொன்ன உடனே, ஆமாம் நீ வந்து உன் உடம்புல புகுந்துன்னு சொல்லலையே அதுவே போதும் அப்படின்னு சொன்ன உடனே, நல்ல ஐடியா கொடுத்தீங்க மீனா, இதுவே நான் ஓகே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் ரவி ஸ்ருதி ரெண்டு பேருமே காட்டுறாங்க. நம்ம ஸ்ருதி வந்து ரொம்ப டென்ஷனாகவே இருக்காங்க. எதுக்கு நீத்து வந்து எனக்கு இப்படி ஃபோன் அனுப்புனா ஃபோட்டோஸ் எல்லாமே நீங்கள் க்ளோஸாக இருக்க மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன மோட்டிவேஷன் அனுப்புனாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் இனிமேல் என் விஷயத்தில் தலையிடாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனை மூட்டுறதுக்காக பண்ணுறாங்கடா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க வந்து இனிமேல் தலையிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.